வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளோட விஷ்ணு இருக்காரு. இன்னைக்கு என்ன பேசுகிறாரு பார்ப்போம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ல வந்து Blue ocean strategy அப்படின்னு ஒன்று சொல்றாங்க.
ம்
அதை பேசிக்கா சாமானிய மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை லைஃப் ஸ்டைலில் எப்படி எடுத்துட்டு வர்றது?
இந்த இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
சின்ன பிஸ்னஸுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்.
ம்.
ஸோ இது வந்து எப்படின்னா, how to see beyond a market அப்படிங்கிறது தான் இது. கிரியேட்டிங் நியூ மார்க்கெட்ஸ். ஒரு மார்க்கெட்டே இல்லாத இடத்துல ஒரு மார்க்கெட்டை க்ரியேட் பண்ணுறது தான் ப்ளூ ஓஷன்.
ஓகே.
நார்மலாக ரெட் ஓஷன், ப்ளூ ஓஷன் வாங்க.
ம்.
பிஸ்னஸில் ninety nine percent red ocean தான் இருக்கும்.
Highly competitive.
Highly competitive, fragmented, dog eat dog world.
ம்.
இப்போ பத்து டீ கடை ஒரே ரோவில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கார் ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த டீ கடையில் வேணால் நீங்கள் ஏதாவது ஒரு டீ கடையில் டீ நிறுத்துப்பான்னு தான் சொல்லுவீங்க. அது மாதிரி ஹைவேல ஒரு ந- உங்களுக்கு பசிக்கிறத எந்த வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்கோ அங்கே நிறுத்தி சாப்பிட்ருவீங்க.
ம். ம்.
ஒரு பிராண்டை தேடி போக மாட்டீங்க. எல்லாம் நல்லா தான் இருக்கும்பா, பசிக்குது அப்படின்னு நிறுத்தி சாப்பிட்ருவீங்க.
ஆமாம்.
There is no differentiation. So இந்த மாதிரி பிஸ்னஸில் என்ன ஆகும்னா, டாக் ஈட் டாக் வேர்ல்டும்.
ம்.
ப்ரைஸிங்கில் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு எல்லாரும் செத்துருவாங்க. ஸோ இந்த டிஃப்ரென்சியேஷனில் நீங்கள் வந்து எப்படி வந்து how will you thrive in that business அப்படிங்கிறது தான் blue ocean.
ம்.
How do you create a new business and how will you keep it profitable? நீங்கள் புது மார்க்கெட் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால அது ப்ளூ ஓஷன் கிடையாது. How will you make it profitable? And
என்னோட காம்படிட்டரை நான் irrelevant ஆக்கணும்.
கா you have to make him irrelevant to the point அவன் பொண்டி ஆகிடுவான். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பொண்டி ஆகிடுவான்.
ம். ம். அதுக்கு என்ன பண்ணணும் சார்?
இப்போ நான் உனக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
தமிழ் சினிமா மட்டும் இல்லை, வேர்ல்டு சினிமாவே இப்படி தான்.
ம்.
நீங்கள் எப்படி சினிமா பார்த்துருந்தீங்க இதுக்கு முன்னாடி?
தியேட்டர் தான் சார்.
சரி, நீ எந்த வருஷத்தில் பிறந்த?
Eighty nine.
சரி, உனக்கு முன்னாடி எல்லாரும் சினிமா தியேட்டரில் தானே பார்த்துருந்தாங்க?
டெஃபினட்டாக வேறு ஆப்ஷனே இல்லை.
கரெக்டாக. ஃபஸ்ட்டு டிஸ்ரப்ஷன் எப்படி வந்ததுன்னா, வீடியோ கேசட் லைப்ரரின்னு ஒன்று வந்தது.
ஆமாம் சார். எஸ்.
உனக்கு தெரிஞ்சிருக்காது.
விஹெச்எஸ்.
விஹெச்எஸ் நீ பார்த்துருக்கியான்னு எனக்கு தெரியாது.
ஆ, பாஷா படம்லாம் அதில் தான் பார்த்தோம்.
பார்த்தல்ல. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, டிவியும் விசி விஹெச்எஸ்ஸையும் ஹையர் பண்ணி வீட்டில் மூணு படம் நாலு டெக்கை ஹையர் பண்ணுவாங்க.
டெக்கு டெக்கு ஹையர் பண்ணுவோம், கேசட்டை தனியாக ஹையர் பண்ணுவோம்.
பண்ணுவோம், மூணு நாலு படம் சேர்த்து பார்ப்பீங்க.
ஆமாம் சார்.
ஞாபகம் இருக்கா உனக்கு?
எஸ்.
எயிட்டிஸில் அது பெரிய பிஸ்னஸ்.
ஆமாம் சார்.
எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் கூட இப்போ நீ சொல்கிறத பார்த்தா நைன்டி நை நைன்ட்டீஸ்லேயும் பெரிய பிஸ்னஸ்.
ஆமாங்க
ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்.
சார். நான் டூ யங்கு, அப்போ வந்து என்ன வயசாயிடுச்சுன்னு சொல்கிறீங்க.
அப்படி இல்லைப்பா, எயிட்டி நைனில் ஐ தாட் பை தென் இது போயிடுச்சுன்னு நினச்சேன்.
ஓகே. ம். போயிடுச்சுன்னு இல்லை சார், இருந்தது இருந்தது.
இருந்தது. ஸோ இது வந்து திருட்டு வீடியோன்னு பேர்.
ம்.
இந்த வீடியோ ஒன்றும் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிலாம் வராது.
ம்.
இது என்னென்னா ஒரு தியேட்டரில் எவனோ வீடியோ கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி எடுப்பான்.
கிளாரிட்டியே இருக்காது. ஆமா, உண்மதான்.
கிளாரிட்டி இருக்காது. இது உலகம் ஃபுல்லாக போகும்.
ம்.
அப்போ ஓவர்சீஸ் ரைட்ஸ் மார்க்கெட்னு விற்று ஓவர்சீஸில் இதை வந்து சிடி வீடியோவாக போட்டுன்னு இருந்தாங்க. அந்த வீடியோ திரும்பி இந்தியாவுக்கு வந்துடும். இப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. இந்த வீடியோவை போலீஸ்க்கு அப்பப்போ ப்ரொடியூசர் காசு கொடுத்து லஞ்சம் அடிச்சிருந்தான். இது ஒரு பெரிய பிஸ்னஸாக இருந்தது.
ம், ம்.
இதுதான் ஃபஸ்ட்டு டிஸ்ரப்ஷன். இது பேர் டிஸ்டர்ப் ப்ளூ ஓஷன் இல்லை, இது டிஸ்ரப்ஷன்.
ம். டிஸ்ரப்ஷன். ம்.
தியேட்டர் போய் இப்போ ஃபேமிலியாக போய் நீங்கள் ஊரில் படம் பார்க்க முடியாது, தியேட்டர் சேஃப் இல்லைன்னு இந்த விஹெச்எஸ் வந்தது.
ம். விஹெச்எஸ்.
இதுதான் ஃபஸ்ட்டு டிஸ்ரப்ஷன்.
ம்.
இதுக்குள்ளே அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்யூட்டர் சிடிலாம் வந்துருச்சு, சிடி டிரைவ் வந்துருச்சு. அந்த சிடி டிரைவ்லேன்னு ப்ரொஜெக்ட் பண்ணி வால்லெல்லாம் காட்டுவாங்க டெக்கு.
அதுக்கு சிடி டெக்கு. ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து திருட்டு
விசிடி.
விசிடி ஆயிடுச்சு. ஹையரிங் பிஸ்னஸ் இழுத்து மூடிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பல வீடியோ லைப்ரரி இருந்தது.
ம்.
அப்புன்னு பெங்களூரில் ஒன்று ஃபேமஸாக இருந்தது. பல பிரபலங்கள் அந்த வீடியோ பிஸ்னஸ் பண்ணின்னு இருந்தாங்க.
அ நுங்கம்பாக்கம்ல விஜய் டிவி பக்கத்துல ஒண்ணு இருந்தது sir. I have seen Pratap Pothen மாரியான ஆட்கள்லாம் வந்து இன்டர்நேஷனல் மூவிஸ வாடகைக்கு ஹையர் பண்ணி எடுத்துட்டு போறத நானே பார்த்திருக்கேன்.
பார்த்துருக்கீங்கல்ல? அந்த பிஸ்னஸை சாவடிச்சது திருட்டு சிடி.
ம்.
அந்த திருட்டு சிடி இப்போ பாரிஸ் ஒரு காலத்தில் பர்மா பஜார் வந்து was full of smuggled goods. அந்த கடையெல்லாம் திருட்டு சிடி பிஸ்னஸாக மாறிடுச்சு.
ஆமா.
ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபான்னு விற்கும்.
எல்லா மூவிஸுமே கிடைக்கும்.
எல்லாம் வேண்டாத பலாங் பலாங் படம்லாம் கிடைக்கும். அங்கே பசங்க அதை வாங்கி பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த லெவல் ஆஃப் டிஸ்ரப்ஷன், டிஸ்ரப்டரையே டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ இங்கே இந்த வரச்சை தான் ஃபஸ்ட்டு இந்த விஷால் மாதிரி ஆளுங்கள்லாம் முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க, போலீஸை வச்சு இந்த திருட்டு சீடி பிடிக்கிறது தான்.
ம்.
போலீஸ்காரனுக்கு அவன் மாமூல் கொடுத்துருப்பான்.
ம்.
ஸோ பிடிக்கிற மாதிரி பிடிப்பான், விடுற மாதிரி விட்டுருவான்.
ம்.
ப்ரொடியூசர் கவுன்சில்லாம் அப்போ தான் முழிச்சுக்கிட்டாங்க.
ஆ.
It was more painful than வெறும் விஹெச்எஸ். இப்போ வீட்டுக்கு வீட்டு லேப்டாப் கம்ப்யூட்டர் வந்துடுச்சு நைன்டிஸ், லேட் நைன்டிஸில். ஸோ கம்ப்யூட்டரில் ஒரு பெரிய மானிட்டரில் எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் இவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வீட்லேயே எக்யூப்மெண்ட் வந்துருச்சு, சிடி டிரைவ் வந்துருச்சு, சிடியில் போட்டு படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் சிடி வந்து செவன் ஹண்ட்ரட் எம்பி, டிவிடினா ஃபோர் ஜிபி அப்படின்றதுனால டிவிடிக்கு மாறிட்டோம்.
டிவிடியில் பா அதில் ஒரு சினிமா இல்லை, நாலு சினிமா அஞ்சு சினிமா போட்டு வரும்.
ஆமா. அது ஒண்ணு இருக்கும். அது ஹை குவாலிட்டியா பிரிண்ட் வந்ததுன்னா, நல்ல பிரிண்டே கிடைக்கும்.
ரைட்டா? இது வந்துருச்சா? இதுக்கெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்களா? அடுத்தது என்ன, இன்டர்நெட்டில் வந்து தமிழ் ராக்கர்ஸ்னு ஒருத்தன் வந்தான். அவன் வந்து நெட்லேயே போட்டுருவான்.
சார் இந்த டிவிடி எல்லாம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுட்டு இருந்தாங்க சார். அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு.
டிஸ்ரப்ஷன் போயிட்டே இருக்கா.
ம், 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 ம்.
இப்போ இப்போ இது இங்கே இந்தியாவில் நடக்குது. ப்ளூ ஓஷன் எப்படின்னு காட்டுறேன். அமெரிக்காவில் வந்து பிளாக் பஸ்டர்னு ஒரு கம்பெனியே இருந்தது, ஹையரிங் கம்பெனி. அது பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக போயிடுச்சு.
ம்.
அதெல்லாம் எப்படின்னா நீ மூணு நாளில் கொடுக்கலன்னா ஃபைனு அதெல்லாம் போடுவான். அதெல்லாம் பெயின் பாயிண்ட்ஸ் இருக்கும்.
ஓகே.
இவ்வளோ நாளில் ரிட்டர்ன் பண்ணணும், ரிட்டர்ன் பண்ணலைன்னா உனக்கு ஃபைனுன்னு லைப்ரரி புக்கு மாதிரி நடத்தின்னு இருந்தான்.
லைப்ரரி புக்கு மாரி. ம்.
வந்து பெரிய பிஸ்னஸ். நெட்ஃப்ளிக்ஸோட ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் இது. அதுதான் ப்ளூ ஓஷனுக்கு வரேன். இப்போ தமிழ்நாட்டுக்கு வரேன் அப்புறமா.
ஆ.
இவன் என்ன பண்ணான்னா, இவன் வந்து சிடியில் படம் எடுத்து உனக்கு போஸ்ட்டில் அனுப்பிச்சிருவான் நெட்ஃப்ளிக்ஸு.
நெட்ஃப்ளிக்ஸு.
இதை வந்து ரெண்டு ஓனர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மெயிலில் போட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சிடியை எடுத்து அந்த சிடியை மெயிலில் அனுப்பிச்சு, மெயிலேருந்து உனக்கு திரும்பி வந்து நீ சிடியை பார்த்து திரும்பி அவனுக்கு மெயிலில் அனுப்பிச்சிடணும்.
இல்ல சார். இது புரியல.
மெயில்னால் வந்து லெட்டர் போஸ்ட்டில், போஸ்ட்டு குரியரில் வரும்.
போஸ்ட்டு. ம். ஆ ஓகே டன். ம். மெயில்ங்கிறது கொரியர் சொல்றீங்க. ம்.
மெயில்னால் இமெயில் இல்லை, குரியரில் வரும்.
ஆ. ஏன்னா படத்த நாங்க இந்த குவிக் லிங்க்லலாம் அனுப்புறோம்ல.
ஆமாம், அவன் வந்து அந்த போஸ்ட்டில் அனுப்பிச்சிருந்தான்.
ம்.
அவன் இந்த இந்த பிஸ்னஸ் பெருசாகி பிளாக் பஸ்டரை காலி பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம்.
நீ வந்து நீ வந்து வாரத்துக்கு பதிலாக நீ ஏழு நாள் வச்சு படம் பார்த்துட்டு போடலாம், டெய்லிலாம் கிடையாது. ஸோ அவன் ஸ்டார்டட் க்ரோயிங். அவன் என்ன பண்ணான்னா, இன்னும் ஸ்ட்ரென்த்து நெட்ஃப்ளிக்ஸோட புக்கு இருக்குது.
ம்.
அவன் இன்னும் என்ன பண்ணான்னா, இன்னும் அட் அனதர் ஸ்டெப்பு போய் ஸ்ட்ரீமிங் ஆரம்பிக்கிறச்சே அந்த மூவியை ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ நீ வந்து ஆன் ஸ்ட்ரீமிங் டிவைஸ் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கடைசியில் அவன் என்ன பண்ணிட்டான்னா ஓடிடி பிளாட்ஃபார்மாக மாறிட்டான். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம். அப்போ யூடியூப்பை ஒரு நாலஞ்சு பசங்க சேர்ந்து யூடியூப் ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோனா அவங்க ஜூக்கு போயிருப்பாங்க, நீ அதை பார்க்கலாம்.
ஆ பார்த்துருக்கேன் சார்.
அதில் ஒரு ஸ்ரீலங்கன் கூட இருக்கான். கூகுள் அதை பார்த்து வாங்கிடுறான். கூகுள் அதை இன்வெஸ்ட் பண்ணி ஓப்பன் பிளாட்ஃபார்ம் யூடியூப் ஆக்கிட்டான். Open platform O T T.
It was கூ யூடியூப் வந்து சோசியல் மீடியாவா ஸ்டார்ட் பண்ணதா?
Open platform O T T என்னென்னா, உன் வீடியோ நீ அப்லோட் பண்ணால் உலகம் அதை பார்க்கலாம்.
ம். ம். ஆ.
அப்படி தான் ஆரம்பித்தான். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து படத்தை அக்வயர் பண்ணி போட்டுன்னு இருந்தான்.
ம்.
Subscription model. இவன் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாடலே கிடையாது, ஃப்ரீ.
ஃப்ரீ.
அட்வர்டைஸ்மெண்ட்டில் ரெவன்யூ ஷேரிங் அப்படி தான் ஆரம்பித்தான். ஸோ எல்லா கண்டென்ட் கிரியேட்டரும் இங்கே வந்துட்டான். நெட்ஃப்ளிக்ஸ் படத்தை வாங்கி தானே போட்டுன்னு இருந்தான்.
ஆமா சார்.
சரி, என்னால் ஒரு படம் ஷூட் பண்ண முடியும், என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னா அந்த சின்ன கதையெல்லாம் நான் யூடியூப்பில் போட்டுடலாம். எனக்கு வியூஸ் நிறைய வந்ததுன்னா ப்ரொடியூசர் என் பின்னாடி வருவான். அப்படி வந்தது தான் நடுவில் கொஞ்சம் பக்கம் காணும், பண்ணையாரும் பத்மினி, இதெல்லாம் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வந்தது படங்கள்.
படங்கள். எஸ். ஆமா.
ஓடிடி எல்லா படத்தையும் வாங்கி போட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
ஸோ இப்போ நான் வந்து ஆயரூபாவா, இப்போ எனக்கு தெரியாது எவ்வளோ நெட்ஃப்ளிக்ஸு, ஆயரூபாமா
இருநூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபோ ஃபோன்ல பார்த்துக்கலாம் சார்.
ஆயரூபா நான் கட்டிட்டேன்னா நெட்ஃப்ளிக்ஸ் நான் எவ்வளோ வேணால் பார்த்துக்கலான்னு நினைக்கிறேன்.
ம். ம். மாசம் இருநூறு ரூபாய் சம்திங் தான்.
நான் இப்போ என்னோடய லெவலில் நான் ஆயரூபா எனக்கு பெரிய அமௌண்ட் இல்லை.
ம்.
நான் ஆயரூபா கட்டிட்டா எவ்வளோ படம் வேணாலும் நான் பார்த்துக்கலாம்.
ஆ. ம்.
சரி, ஆயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ படம் நான் இருபத்தி நாலு மணி நேரம் படம் பார்த்துக்கலாம்.
ம். படம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ரைட்டா? என் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு ரெண்டு மூணு பேர் நான் ஆயரூவா கட்டுவேன், என் தம் நெவ்யூவும் தம்பியும் பார்த்துன்னு இருந்தாங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோடய ஏர்செல் ஏர்டெல்லோட அது ஃப்ரீயாக வர ஆரம்பிச்சு. இப்போ நீ தமிழ் சினிமாவோட கதையை பாரு.
இப்போ நீ திருட்டு விசிடிக்கும் தமிழ் ராக்கருக்கும் போலீஸுக்கு போகலாம். இவன் எங்கே நீ போலீஸுக்கு போகிறது? ரைட்ஸை வாங்கிட்டு தானே வந்து.
வாங்கிட்டு தானே விக்கணும். ம்.
ம் ஸோ இப்போ என்ன ஆகிடுச்சு, உன் தியேட்டருக்கு போகாமல் ரெண்டு வாரத்தில் எப்படியும் ரிலீஸ் ஆகிடும் ஓடிடின்னு தெரியும். ஸோ அந்த ரெண்டு வாரத்துக்கு என்டர்டெயின்மெண்ட் இல்லையா, இவனே ஒரிஜினல் கண்டென்ட் போட்டுருவான். பழைய படம்லாம் நான் ஆன் டிமாண்டு யூடியூப்பில் பார்த்துக்கலாம்.
இப்போ சினிமா புரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் வந்து நாற்பது நாளைக்குள்ள போட்றாதீங்க.
இதுதான் ப்ளூ ஓஷன்.
நாங்க ஒரு நாற்பது நாளைக்கு தியேட்டர்ல ஓட்டிட்டு குடுக்குறோம்.
சரி, இப்போ நாற்பது நாள்லாம் ஓடாது எந்த படமுமே.
இல்ல, இல்ல. அவங்க சொல்ல வர பாயிண்ட். ஒரு இருபது நாளாவது நாங்க தியேட்டர்ல ஓட்டிட்டு அப்புறம் குடுக்குறோம். நீங்க எடுத்தோனே இதுல போ
பாஸ் காசு பாஸ் ப்ரொடியூஸ் பண்ணான்னா நெட்ஃப்ளிக்ஸ் உனக்கு அப்ஃப்ரண்ட் காசை கொடுத்து வாங்கிடுவான்.
ம்.
இருபத்தி மூணு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்குது இந்தியாவில்.
ம்.
நான் எங்கே வேணால் படம் பார்க்கலாம். ஸோ நான் எதுக்கு தியேட்டருக்கு வந்து உன் படத்தை பார்க்கணும்? இப்போ வந்து லப்பாத்தா லேடிஸ்னு ஒரு படம் வந்தது, அமீர் கானோட படம் வந்து.
ம்.
ஸ்டோரி வந்து கண்டென்ட்டு வேர்ட் ஆஃப் மவுத்தில் தானே போனோம். ஆனால் இருபத்தஞ்சு நாளில் அது என்டிடி நெட்ஃப்ளிக்ஸில் வந்துருச்சு.
ஆ.
நெட்ஃப்ளிக்ஸ் என்ன எல்லா இடத்துலையும் போஸ்டரில் இருந்தது. நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துக்கலாமே, எதுக்கு நான் தியேட்டருக்கு வரணும்னு எவனும் போகல.
ஏன்னா, நான் ஒரு படத்துக்கு போறேன் அப்படின்னா, முதல்ல வந்து இது Amazonல வருமா? ஜீ ஃபைவ்ல வருமா? Netflixல வருமாங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு.
இப்போ டூரிஸ்ட் ஹோமு ஜியோவில் வந்துருச்சு.
ம்.
டூரிஸ்ட் ஃபேமிலி இரநூறு நாள் ஓடி இருக்கும் அந்த படம். டூரிஸ்ட் ஃபேமிலி இதில் வந்துருக்கலன்னா.
ஓடிடி இல்லாம இருந்திருந்தால்.
ஆமாம், இப்போ இதுதான் ப்ளூ ஓஷன். இப்போ மவுண்ட் ரோட்டில் எவ்வளோ தியேட்டர் உடஞ்சி போயிடுச்சு. நீ எனக்கு தெரியுமான்னு தெரியாது, அலங்கார்னு ஒரு தியேட்டர் இருந்தது.
ம்.
சாந்தி போயிடுச்சு, அலங்கார் போயிடுச்சு, ஆனந்த் போயிடுச்சு. அது மாதிரி என்னால் வந்து ஒரு ஐம்பது தியேட்டர் மவுண்ட் ரோட்லேயே, மவுண்ட் ரோடு ஏரியாவில் ஐம்பது தியேட்டர் எனக்கு கேலக்ஸி போயிடுச்சு, எவ்வளோ வில்லிங்டன் போயிடுச்சு, மெலடி போயிடுச்சு, பைலட் தியேட்டர் போயிடுச்சு.
ம். இதெல்லாம் பே பேரே புதுசா இருக்கு சார். ம்.
இதெல்லாம் ஐகானிக் தியேட்டர்ஸு.
ஓகே.
இது மாதிரி உங்கள் ஊரில் நீ ஒரு இருபது தியேட்டர் சொல்லுவ, அடித்து இதுதான் ப்ளூ ஓஷன். ஏன்னா நான் ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ படம் வேணால் பார்க்கலாம். என் ஃபோனில் நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தேன்னா இருபத்தி மூணு ஓடிடி எனக்கு ஃப்ரீ, ரைட்டா?
எஸ்.
I am paying two thousand rupees to Airtel, I get twenty three O T Ts free.
S. ம்.
Now எனக்கு என்ன ஆயிடுச்சு, நான் அங்கே போகவே மாட்டேன்ல தியேட்டருக்கு.
ஆமா சார்.
தியேட்டருக்கு நான் இப்போ தமிழ்நாட்டில் சீப்பு இத்தனைக்கும். ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு சினிமாவுக்கு ஐநூறுரூவா டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு, ப்ளஸ் பாப்கார்ன் அந்த செலவு, பார்க்கிங் எல்லாம் போனீங்கன்னா ரெண்டு பேர் போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக நீங்கள் சினிமாவே பார்க்க முடியாது. சரி, இது எப்படின்னா மார்க்கெட்டே மாற்றிட்டான்.
ம்.
நீ அதே புரிஞ்சுக்க மாட்ட. தியேட்டருங்கிறது அவன் டிசைட் பண்ணுற டைமில் அவன் போ அவன் சொல்கிற இடத்துக்கு நீ போகிற. ஓடிடிங்கிறது உனக்கு டைம் இருக்கிறச்ச, உனக்கு ஃப்ரீயாக படம் பார்க்கறச்ச எந்த படம் பார்க்கணுன்னு டிசைட் பண்ணி நீ பார்க்குற.
ஆமா.
தியேட்டரில் distributor decides the movie, theatre owner decides the move decides the movie. You have no choice.
இங்க எனக்கு சாய்ஸ் இருக்கு.
இங்கே சாய்ஸ் கம்ப்ளீட்லி is yours.
ம்.
ஐம்பது வருஷம் நூறு வருஷம் தம் உலக ஹிஸ்ட்ரியில் எந்த படம் வந்தாலும் நான் பார்ப்பேன்.
Blue ocean ஸ்ட்ராட்டஜிக்கு பெர்ஃபெக்ட்டான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எத சொல்லுவீங்க?
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.